அன்பில்லா நெஞ்சங்கள் உயிர் வாழக்கூடும், அன்பர்களின் உறவிலே இணையாது போகும்.
அன்பில்லா நெஞ்சங்கள் உயிர் வாழக்கூடும், அன்பர்களின் உறவிலே இணையாது போகும்.
உறவின் அர்த்தங்கள் ஆயிரமா, உண்மை தியாகம் அதிலொன்றா.
உறவின் அர்த்தங்கள் ஆயிரமாம், உண்மை தியாகம் அதிலொன்றாம்.
உறவில்லா சமுதாயமே வாழ்வின்றி தடுமாறுமே.
உண்மையினை உணர்ந்தாலே புது உறவு உருவாகுமே.
மனிதனின் உறவு என்றும் தொடர்கதையாகும் இறைவனின் படைப்பினிலே.
இறைவனின் உறவு என்றும் வளர்பிறையாகும் மனிதனின் உறவினிலே.
இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டுமென விரும்புகிறீர் என்று கேட்டார். பார்வையற்றவர் அவரிடம், ரபூனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று அவரை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பர்த்திமேயுவின் நம்பிக்கை அவருக்கு இயேசுவிடமிருந்து குணத்தை பெற்றுத் தந்தது, சுகத்தை பெற்றுத் தந்தது, பார்வையை பெற்றுத் தந்தது. நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை இயேசு நற்செய்தியிலே ஆங்காங்கே வலியுறுத்துகிறார். நம்பிக்கை என்பது கண்களால் பார்க்க முடியாத ஒன்று என்றாலும் அது நம் பண்பு நலன்கள் வழியாக தன்னை வெளிப்படுத்துகிறது. பர்த்திமேயுவிடம் காணப்பட்ட கீழ்கண்ட இரு பண்புகளிலே இயேசு அவரது ஆழமான நம்பிக்கையை பார்த்திருக்கக்கூடும். ஒன்று, துணிச்சல். சீடர்கள் கூட இயேசுவை மெசியாவாக, தாவீதின் மகனாக அங்கீகரிக்காத நேரம் அது. எனவேதான் நீங்கள் என்னை யாரென சொல்கிறீர்கள் என்ற கேள்விக்கு பேதுருவை தவிர மற்ற அனைவரும் அமைதி காத்தனர். பேதுருவின் பதிலிலும் இயேசு முழு திருப்தி அடைந்ததாக தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இயேசுவோடு கூட இருந்திராத, அதுவும் பார்வையற்றவராக இருந்த அவர் இயேசுவை மெசியாவாக அறிக்கையிடுகிறார் என்றால் அது சாதாரண காரியம் அல்ல. யூதர்களை பொறுத்தளவிலே அது தேவதூஷணம். பரிசேயர்கள் மற்றும் மறைநூல் அறிஞர்களின் எரிச்சலுக்கும் எதிர்ப்புக்கும் அவர் ஆளாகக்கூடிய ஒன்று.
ஆனால் பார்த்திமேயு தான் உண்மையென்று கருதியதை எந்த கூச்சமும் பயமும் இல்லாமல் துணிச்சலோடு வெளிப்படுத்துகிறார். அது அவர் கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கையின் வெளிப்பாடு. இரண்டாவது விடாமுயற்சி. தாவீதின் மகனென்று தேவதூஷணம் சொன்ன பார்த்திமேயுவின் அலங்கோலத்தை கூட்டத்தால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உடனே அதட்டி அவருக்கு வாய்ப்பூட்டு போட முயற்சிக்கின்றனர். ஆனால் எதிர்ப்பு எவ்வளவு வந்ததோ அவ்வளவுக்கு சத்தமாக விடாமுயற்சியோடு கத்தினார். இந்த விடாமுயற்சி அவரிடம் விளங்கிய நம்பிக்கையின் மற்றொரு வெளிப்பாடு. நம்பிக்கை நெருப்பு போன்றது. நெருப்பு கொஞ்சமாக இருந்தால் சிறு காற்று அடித்தாலே அணைந்து போகும். ஆனால் நெருப்பு அதிகமாக இருந்தால் காற்றின் அளவு வேகமும் அதிகமாக அதிகமாக நெருப்பின் வேகமும் அதிகமாகும். பார்த்திமேயுடம் விளங்கியது பெரு நெருப்பாகிய ஆழமான நம்பிக்கை. ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கிறது என்று கூறுகின்ற திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து நாமும் இறைவனிலே ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக, அந்த நம்பிக்கை மூலமாக வாழ்வு பெறுகின்ற மக்களாக உருமாற்றம் பெற இறைவனின் கரம் பற்றியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இணைந்திட்ட கரங்கள் உருவாக்கும் உலகம் இன்பங்கள் வழங்கும் புது வாழ்வு நல்கும்.
இணைந்திட்ட கரங்கள் உருவாக்கும் உலகம் இன்பங்கள் வழங்கும் புது வாழ்வு நல்கும்.
உலகை மாற்றிடும் நெறி பலவாம், உள்ளத்தின் உறுதி அதிலொன்றாம்.
உலகை மாற்றிடும் நெறி பலவா, உள்ளத்தில் உறுதி அதிலொன்றாம்.
இதயங்கள் உறவாலே வாழ்வினிலே இணைந்தாலே
இறை அருளும் நிறைவாகவே நம்மோடு நிலையாகுமே.
மனிதனின் உறவு என்றும் தொடர்கதையாகும் இறைவனின் படைப்பினிலே.
இறைவனின் உறவு என்றும் வளர்ப்பிறையாகும் மனிதனின் உறவினிலே. உறவுகள் என்றும்
அழியாத காவியம்
இறை மனித
இணைவினிலே.
மனிதனின் உறவு
என்றும் தொடர்கதையாகும் இறைவனின் படைப்பினிலே.
இறைவனின் உறவு
என்றும் வளர்பிறையாகும் மனிதனின் உறவினிலே.